அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் உள்ளே இருக்கின்ற ஆன்மாவாகிய ஆண்டவனை நான் வணங்குகிறேன். இறந்தவர் உங்களை விட்டு பிரிந்ததை எண்ணி பார்த்து வேதனையோடு இருக்கிறார். உண்மையா? நூறு சதவிகிதம் உண்மை. அதை நீங்க நம்பினீங்கன்னா தான் அந்த உண்மைத்தன்மை உங்களுக்கு தெரிய வரும். மனிதன் மரணத்திற்கு பின்பு அவனுக்கு வேறு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. இந்த பூமியில் வாழ்ந்த வாழ்க்கையை விட்டுறான், ஆவி உலக வாழ்க்கைக்கு அவன் போறான். இது அடுத்த ஒரு நிலை, அடுத்த ஒரு வாழ்க்கை. எல்லாரும் நீங்க செத்தாலும் நான் செத்தாலும் அடுத்த ஒரு நிலைக்கு, அடுத்த ஒரு வாழ்க்கைக்கு நம்ம போய் தான் ஆகணும். அப்படியே அங்கே போயிருக்கிறாங்க பாருங்க, உங்களுக்கு நெருக்கமானவர்கள், உங்களுடைய அன்பானவர்கள், உங்களுடைய பாசத்திற்குரியவர்கள், உங்களை கண்ணின் இமை போலே பாதுகாத்தவர்கள், உங்களை அன்பாலேயே முழுகடித்தவர்கள், அவர் இல்லைன்னா நீங்க இல்லை என்ற நிலையில் இருந்தவர்கள் இறந்து போறாங்கல்ல. அவங்க என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க? உங்க கூட இன்னும் பல ஆண்டுகள் பல வருடங்கள் உங்களோடு வாழப் போகிறோம், அந்த வாழ்க்கை இனிமையான ஒரு வாழ்க்கையாக நான் வாழப் போகிறோம் அப்படிதானே எல்லாரும் நினைச்சிருந்தாங்க. அட நாளைக்கு காலையில நம்ம செத்து போட போறோம்பா, நம்ம குடும்ப உறுப்பினர் விட்டு நம்ம போயிட போறோம், யாராவது நினைச்சிருப்பானா? கிடையவே கிடையாது. எல்லோரும் இறந்தவர்கள் எல்லோரும் உங்களோடவே பல ஆண்டுகள் இன்னும் வாழப்போவதாக நினைத்து கொண்டு கனவுகளை கண்டு வந்தவர்கள் தானே. உங்களோடு இருக்கும்போது உங்களுக்கு ஒரு சரியான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும், உங்களை நல்லா படிக்க வைக்கணும், உங்களுக்கு நல்ல இடத்துல திருமணம் செய்து வைக்கணும், உங்களால் வரக்கூடிய பேரம் பேத்திகளை கடைசி காலத்தில் பார்த்து கொள்ளணும், உங்களுக்கு ஒரு நல்ல வீடு கட்டி கொடுக்கணும். எவ்வளவு கனவுகள் அவங்களுக்கு இருந்திருக்கும் சொல்லுங்க. அது தாய் தகப்பனா இருந்தா கனவுகள் அதிகமா இருந்திருக்கும்.
அல்லது கணவன் மனைவியா இருந்தா அவர்கள் இன்னும் நாற்பது ஐம்பது வருடங்கள் வாழப்போகின்ற அந்த வாழ்க்கையை அவர்கள் நினைத்து பார்த்து கனவுல இருந்திருப்பாங்கல்ல. இல்ல கல்யாணம் ஆகாதவங்களா இருந்தா கல்யாணம் பண்ணிக்கணும், நல்ல ஒரு அழகிய மனைவியை பண்ணிக்கணும், நல்ல ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கணும், அதுங்களை நல்லா படிக்க வைக்கணும். இப்படி இறந்தவர்கள் வயதானவர்களாக இருந்தால் பிள்ளைகளை பற்றியும், கணவன் மனைவியாக இருந்தால் தங்களுடைய இல்லற தாம்பத்திய வாழ்க்கையை பற்றியும், பிள்ளைகளாக இருந்தால் தன்னுடைய தாய் தகப்பனோடு எப்படி எத்தனை ஆண்டுகள் நாம் வாழப்போகிறோம், இப்படி அவரவர்கள் நிலையில் ஏதோ சில கனவுகளை ஆசைகளை வச்சிருந்தானே வாழ்ந்திருப்பாங்க. திடீர் என்று எதிர்பாராத விதமா அவங்க இறந்துட்டாங்க. இப்ப அவங்க எதிர்பார்த்த கனவுகள் எல்லாம் என்ன ஆயிப்போச்சு? நிறைவேறாமல் போயிடுச்சு இல்லையா? அப்போ உங்களுடைய பிரிவு என்பது அவர்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியல. ஐயோ, நம்ம எப்படி நம்ம குடும்பத்தை விட்டு வந்தோம், நம்ம பிள்ளைகளை விட்டு வந்தோம், நம்ம கணவன் மனைவியை விட்டுட்டு வந்துட்டோம், நம்ம தாய் தந்தையரை விட்டு வந்துட்டோமே, அவர்கள் எப்படி வாழ்வார்கள், எப்படி இருப்பார்கள் என்று எதை எதையோ நினைத்து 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 இந்த நிரந்தர பிரிவை அவர்கள் எண்ணி பார்த்து மிக மிக வேதனையோடு தான் அங்கே வாழ்ந்து வருகிறார்கள். அப்படி இறந்திருப்பவர்களுடைய ஆத்மாவோடு தொடர்பு கொண்டு பேசும்போது அவர்கள் கேட்கின்ற முதல் கேள்வி, என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் எப்படி இருக்கிறார்கள், அவர்கள் என்னுடைய பிரிவை தாங்கி கொண்டார்களா, நான் இல்லாமல் எப்படி அவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள், இப்படிப்பட்ட கேள்விகளை தான் கேட்கிறாங்க. அவங்க இறந்துட்டா கூட உங்க மேல இருக்கின்ற அந்த அன்போ பாசமோ நேசமோ அரவணைப்போ துளியோ மாறல. ஆனா இப்ப பல மடங்கு ஆயிரமா மாறி இருக்குது. அதுக்கு மேல உங்க மேல இன்னும் அவர்களுக்கு அந்த அன்பு இருக்கிறது. அதனால் அந்த பிரிவை எண்ணி எண்ணி பார்த்து வேதனையோடு தான் வாழ்ந்து வருகிறார்கள் என்பதை முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கினீங்கன்னா, அந்த தெரிந்து கொண்டாலே போதும், அவர்களுக்கு ஒரு அமைதி ஏற்படுகிறது. அந்த வேதனைகளை குறைப்பதற்கு உங்களால் பல காரியங்களை செய்ய முடியும். அதை செய்தால் அவர்கள் வேதனைகள் குறைகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.